அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆறாவது படி ஆலமுல் அஜ்ஸாம். இது கோல உலகம் எனப்படும். இதனை ஆலமு ஷஹாதா காட்சி உலகம் அல்லது ஜட உலகம் எனவும், ஆலமுல் முல்க் ஆலமுல் மலக்கூத் காரண உலகம் ஆட்சி அல்லது அமர உலகம் எனவும் கூறுவர். இதில் கனமான கோலங்களும் மிருதுவான ஆத்மாக்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டு இருக்கும். இது வேறுபட்ட உருவ அமைப்புக்கான காட்சியின் ஆரம்பமாகும். இது அணுக்கலங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு வகை ஜட அமைப்பு எனவும் கூறலாம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.